அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சனி வக்ர பயிற்சியானது இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கின்றன. ஸோ அதனால் இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களானது இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில இரண்டரை ஆண்டு காலங்கள் வந்து பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மாத காலங்கள் வந்து வக்ரம் அடைவார். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் பயணம் செய்ய உள்ளார். சனி வக்ர பெயர்ச்சினால இந்த மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது, இவர்கள் எந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பல விஷயங்களை இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலங்கள் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி. சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றியும் லாபத்தையும் வந்து பெற்றுக் கொடுக்கும். அதே போல சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று, அதே போல் ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவாரு. இந்த கும்பராசியில சனி தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆணி பதினைந்தாம் தேதிங்க, சனி பகவான் வந்து வக்ர காலம் வந்து ஆரம்பிக்கிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வக்ர காலங்களானது வந்து முடிவடைகின்றன.
சனி பயிற்சியால் பாதிப்புகள் ஏற்பட்ட ராசினருக்கு வக்ர காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகளானது வந்து குறையும். பண கஷ்டங்களானது தீருங்க. கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதியானது இப்பொழுது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி சனி பகவானையும் நீங்கள் வணங்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகளானது இப்பொழுது சரியாகுங்க. இத்தனை காலங்கள் மன வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நிலவிய மோதல்கள் முடிவிற்கு வரப்போகிறது. மீண்டுமே கணவன் மனைவி ஒன்றாக வாழக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது கிடைக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது மூன்றாவது குழந்தைக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குழந்தை பிறப்பில் சிக்கல்கள் வந்து ஏற்படலாம். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக வந்து இருக்க வேண்டும். உங்களுடைய பதவிகள் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. வேலையில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? வேலைகளில் உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நீங்கள் தான் வின்னர். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். நினைத்ததும் வேலை, பிஸ்னஸ் விஷயங்கள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைகூடும். நீண்ட நாட்களாக நீங்கள் கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவர்கள் வந்து கூட இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்காமலே பணம் கொடுப்பார்கள். ஆனால் இதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய சுப செலவுகளானது உங்களுக்கு இருக்கும். ப்ரொமோஷன் ஆனது உங்களுக்கு கிடைக்குங்க. கேட்ட இடத்திற்கு இடமாற்றங்களும் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்படும். அதே போல அப்பாவுடன் இருந்த பிணக்கும் சரியாகும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்களானது தீரும். மாணவர்களுக்கு படிப்பில் நிலவிய பிரச்சனைகளானது இப்பொழுது சரியாகுங்க. வியாபாரங்கள், தொழிலில் நல்ல முன்னேற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தங்கை அக்காவினுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட வந்து இப்பொழுது சரியாகும். மேலுமே இந்த மகர ராசினருக்கு சனியினுடைய வக்ர நிலைகளானது பொருளாதார நிலை ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது வந்து ஏற்படுங்க. இந்த மகர ராசினர்களுக்கு பல்வேறு வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா பணம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய வருமானத்தை சேமிக்க நல்ல ஒரு சூழல்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உண்டாகும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா பணியிடத்திலும் குடும்பத்திலும் நடக்கும். இந்த காலகட்டங்களில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். பண வரவுகளும் கூடும். எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த காரியத்தை இப்பொழுது மீண்டும் செய்து முடிக்கும் முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர். அதே போல் வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு சாதகமானதாக வந்து இருக்கும். சிலர் வீட்டை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வரலாம். எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் வெளிநாட்டு பயண வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சிலர் வெளியூர் பயணங்கள் வந்து செல்வார்கள். எதிர்பாலினத்துடன் பழகும் பொழுது கவனங்கள் தேவை.
தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். பார்ட்னர்களுடன் நீங்கள் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக வந்து செயல்படுவது நல்லது. கடன் தொல்லைகள் தலை தூக்கலாம். எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, இடமாற்றங்கள், அலைச்சல்கள் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். தடைபட்டு இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதிகள் நிலவ குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்களானது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. பெண்களுக்கு எதிலுமே தேவையற்ற வீண் கவலைகள் வந்து உண்டாகலாம். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கடன் விஷயங்களில் கவனங்களானது தேவை. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதனால எதையுமே நீங்கள் சாதிக்கக்கூடிய திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிக்க முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் மேற்கொள்வீர். அதே போல புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. மேலிடம் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல வந்து இருப்பார்கள். எனவே எல்லோரையுமே நீங்கள் அனுசரித்து செல்வதனால நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களானது இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது சாதகமான பலனையை உங்களுக்கு கொடுக்கும். வீண் மனக்கவலைகளும் உண்டாகும். மாணவர்களுக்குமே மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பழகுவது நல்லது. அதே போல பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையுமே ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை கொடுக்கும். மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி எந்த ஒரு காரியத்தையுமே வந்து செய்வது நன்மையை கொடுக்குங்க. எந்த நிலையிலும் தன்னம்பிக்கையுடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செயல்படுவீர்கள். நீங்கள் பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டால் எதிலுமே முன்னேற்றங்கள் காண முடியும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் ஆர்வங்களானது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுவீர். தொழில் வியாபாரங்கள் மூலம் எதிர்பார்த்த லாபங்களானது வந்து கிடைக்கும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவுகளானது இப்பொழுது வந்து ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தினால அலுவலக வேலைகளை திறமையாக செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் வந்து கிடைக்க பெறுவீர். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு கணிசமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. சுப செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை வந்து இப்பொழுது பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். அதே போல பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது ஏற்படுங்க.
இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிலருக்கு புதிய வீடு, அதேபோல் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனத்தையும் இப்பொழுது நீங்கள் வாங்குவீர். பிள்ளைகளுடைய வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். அதே போல திருமண முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சுமைகளானது வந்து அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே உங்களுக்கு இருக்கலாம். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வந்து வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் பரிகாரமாக விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தீபங்களை ஏற்றி வழிபடவும், அதே போல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவது ரொம்ப சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாததால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.